சிவசக்தி பீட சார்பு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெரியகருப்பு நாயக்கர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதாவது என்ன பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்தம்பனம் பண்ணி வசியம் பண்ணுற பூஜை. ஸ்தம்பனம் பண்ணி வசியம் பண்ணுற பூஜைனா என்னங்கய்யா அப்படின்னா, நம்மள்ட்ட இன்றைக்கி ஒரு கேஸ் வந்திருக்குது. அது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொண்ணும் இந்த பையனும் இந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு வருஷத்துக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு வந்து மூணு வாட்டி கர்ப்பமாகி க அந்த பையன் வந்து சூழ்நிலை சரின்னு சொல்லிட்டு கிழக்க சொல்லியிருக்கான். இப்போ கிட்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு வந்து ஒரு மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையன் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டான். அந்த பொண்ணு வந்து இங்கே ஒரே அழுகை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாஞ்சு பவுன் நகையும் வாங்கிக்கிட்டு, ஏன்னா ரெண்டு பேருமே ஐடியில் வேலை பார்க்குறாங்க. பொண்ணு வேலை பார்க்குறனால வந்து இந்த பொண்ணுக்கு வந்து மாதம் சம்பளம்னா அதுவும் வாங்கிக்கிறேன் அந்த பையன் வாங்கிட்டு ரொம்ப வந்து இந்த பொண்ணு வந்து இங்கே வந்துக்கிட்டு ரொம்ப அழுதுகிட்டு மன வந்து வெறுத்து நான் செத்து போயிடுறேனே, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் கூட்டியாந்துக்கிட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டு இது வந்து இருக்குது. அந்த பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, வேறு பொண்ணோட எனக்கு தொடர்பு இருக்கானே, அதனால் வந்து என்னை வந்து ரொம்ப மனவெறுத்து பண்ணி எனக்கு வேணாங்கிறேன், ஃபோன் பண்ணிவிட்டு அந்த பொண்ணோடய பேசிக்கிட்டு எனக்கு அந்த ரெக்கார்ட்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து வேறு வழியே கிடைக்கல, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மன வெறுத்து வந்துருச்சு. உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். நான் ரெண்டு இடத்துல பார்த்தேன் இந்த விஷயத்தை, ரெண்டு இடத்துல நானும் எங்கள் அப்பாவும் போய் பார்த்தேன். ஆனால் இதுக்கான ஒன்றும் முழு தீர்வு கிடைக்கல, உங்களை நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன சொன்ன அந்த அந்த பொண்ணு வந்து சொன்னிச்சு நம்மள்ட்ட. இந்த கேஸ் நம்மள்ட்ட வந்திருக்குது. இதுக்கு தேவையான பொருள் வந்து அந்த பொண்ணுகிட்டே சொல்லி நான் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு அப்படின்னா, என்னால் சில பொருள் வாங்க முடியலைன்னா சில பொருள் வந்து நான் அதனால் நானே வாங்கிட்டேன். இது வாங்கினதுக்கப்புறம் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அகோர காளியை வச்சு பண்ணுறது. என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்தம்பனம் பண்ணி அந்த பையனை ஸ்தம்பனம் பண்ணி இந்த பொண்ணு இதை பண்ணி மோகத்தை உண்டாக்கி வசியம் பண்ணுறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகல் விளக்கு, ரெண்டு கும்பம், ஒரு பச்சரிசி பச்சரிசி அரிசியில் செய்யப்பட்ட ஒரு பாவை, கருப்பு கலர் நூலுக்கண்டு, இளநீ, அவல் பொரி கடலை, அச்சு வெல்லம், வாழைப்பழம், ராமமுட்டிக்காய். ராமமுட்டிக்காய்னா அது வரி வரியாக இருக்கும், அதே ராமமுட்டிக்காய், எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருங்கோழி முட்டை. கோழி வந்து நாட்டுக்கோழியில் கருப்பு கோழியாக இருக்கும். அது அடை அந்த மாதிரி கருப்பு கோழியில் வந்து வர முட்டை தான் நம்ம எடுத்து இந்த பூஜைக்கு வந்து நல்லாயிருக்கும். கருப்பு கோழி முட்டை, நாலு வகையான பூ, அதுக்கப்புறம் தேங்காய். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மரப்பாச்சி பொம்மை. ரெண்டு மரப்பாச்சி பொம்மை என்ன நீங்கள் என்ன பொம்மை என்ன கட்டையில் செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலியில் செய்யக்கூடிய போட்ட பொம்மை வச்சு தான் அதை பண்ண முடியும். புரியுதுங்களா? நல்லா கருங்காலி எப்படி இருக்கும்னா கருப்பாக இருக்கும் அந்த கட்டை நம்ம வாங்கிக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா மது மது இருக்குது பார்த்தீங்களா, சாராயம் வைக்கணும். கண்டிப்பாக நம்ம சாராயம் வச்சாதான் நம்ம அந்த பூஜையை இது பண்ண முடியும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வந்து கூவக்கூடிய ஒரு சேவல். அதாவது சேவல் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா கூவுற பெரிய சேவலை வாங்கிக்கிறோம். நம்ம வந்து அந்த பொம்மையில் அறுத்து விடும் போது பார்த்தீங்க அப்படின்னா சேவல் வந்து நல்லா ரத்தமாக இருக்கணும். அதனால் வந்து பெரிய சேவலை வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் சேர்த்து வாங்கிக்கிறணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செய்முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பச்சரிசி மாவில் வந்து ஒரு பாவை பண்ணிக்கிறணும். பாவை பண்ணிக்கிறோம்னா என்னென்னா அதில் வந்து அந்த பையனுடைய காலடி மண் சேர்த்துக்கிறலாம். வீட்டில் நாலு மூளை மண் எடுக்க முடியுங்கய்யா, ஓகே சேர்த்துக்கலாம். அப்படி அந்த பொம்மையிலையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காளி ம வச்சுருக்க காளி மைய வச்சு நம்ம பொட்டு வைக்கிறோம் பாவைக்கு. பாவைக்கு வச்சு என்ன பண்ணுறோம்? பிராண பிரதிஷ்டை பண்ணுறோம். பிராண பிரதிஷ்டை பண்ணி அவனுடைய ஆத்மா துரு ஆத்மாவை இங்கே நம்ம வர வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்தம்பன எந்திரம் ஒன்று எழுதுறோம். ஸ்தம்பன எந்திரம் எழுதி அதில் என்ன வந்து அவனுடைய பண்ணுறோம் அப்படின்னா அந்த எந்திரத்தில் எழுதணும். அந்த பையன் பார்த்தீங்கன்னா வேற பொண்ணை தேடி போயிருக்குன்னு அந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு. அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த வேற பொண்ணு தேட விடாம ஆணூருக்குள்ள வந்து நம்ம வந்து ஸ்தம்பனம் பண்ணுறோம். ஸ்தம்பனம் பண்ணால் என்னங்க ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேற பொண்ணை தேடி போட மு போக முடியாது. எங்கேயுமே போய் அந்த அந்த பெண்ணோட இது ஆடாமல் நம்ம பிடிச்சி கட்டுறதான் இந்த முறையை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்தம்பன எந்திரம் எழுதியாச்சு. அந்த பையனோட பேர் இது என்ன ஆகணும்னு சொல்லி எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பச்சரிசி பொம்மைக்கு கீழே நம்ம வச்சிடணும். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா திங்ஸ் எல்லாம் அதிலேயே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து அந்த ஆணுறுப்புலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு மொதல் குண்டு ஊசி வந்து குத்துறணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தலை ஆமாம் சிரசில் குத்தணும். சிரசு, கை, கால் இதெல்லாம் வந்து நல்லா குத்தி மந்திரம் வேணால் சொல்லும் போது என்ன பண்ணணும், மந்திரம் சொல்லிக்கிட்டே குத்தணும். இந்த பையனுக்கு வந்து என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனோட இது வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். புரியுதுங்களா? ஆணுறுப்புலேருந்து எல்லாமே வந்து ஸ்தம்பிச்சு போயிடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவன் வேற பொண்ணை தேடி போக முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த குண்டூசியை குத்திட்டு கருப்பு நூல் கண்டு பார்த்தீங்களா, கருப்பு நூலு கண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து அடியில் வந்து அந்த ஆணுறுப்புலேருந்து நம்ம மேலே கட்டுறோம். புரியுதுங்களா? கட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும், அரளிப்பூ மட்டும்தான் நம்ம இது வந்து பண்ணணும், இந்த பூஜையை பண்ணணும். அரளிப்பூவில் வந்து நூற்றி எட்டு முறை வந்து அந்த அவர் என்ன ஆகணும்னு நினச்சி நம்ம வந்து ஒவ்வொன்றா அந்த பூவை எடுத்து எடுத்து நினச்சி நினச்சி அதில் கோழியை எடுத்து அந்த சாவலை வச்சுருக்கோம்னா சாவல், அந்த சாவலை எடுத்து கழுத்தை அறுத்து நம்ம வந்து இதில் அப்படியே சொட்டு நல்லா ஃபுல்லாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரத்தம் கொஞ்சம் வச்சுக்கிறோன்னு பன்னீர் ரத்தத்தையும் கொஞ்சம் அப்படியே விட்டுறணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
இதை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா பழைய குழி இருக்கு பார்த்தீங்கன்னா பண குழி, அதை வெட்டணும். வெட்டி அதை தோண்டி அது மாதிரி பழைய குழியில் வெட்டி வச்சுட்டு இது எப்படி வைக்கணும் அப்படின்னா தெற்கு வடக்குல தான் வைக்கணும். அந்த பொம்மை தெற்கு வடக்குல வச்சுட்டு நம்ம அதை வச்சு மேலே மூடிட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி மூட்டை கருங்கோழி மூட்டை இருக்குல்ல, அந்த கருங்கோழி மூட்டையை உடச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஏழு கற்பூரம் பற்ற வைக்கணும். ஏழு கற்பூரம் கருப்பு பற்ற வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்தம்பனம் பண்ணியாச்சு. இப்போ அந்த பையனுக்கு ஸ்தம்பனம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருங்காலி பொம்மையை எடுத்து வச்சு நம்ம வந்து ரெண்டுக்கு ரெண்டு இதில் எந்திரம் எழுதுறோம். என்ன எந்திரம் எழுதுறோம்னா மோகன எந்திரம் எந்திரம் எழுதுறோம். அந்த பையனுக்கு வந்து இந்த பொண்ணு மேலே மோகனம் வரணும்னு சொல்லி அந்த வந்து அது வந்து பிராணபஷ்டை பண்ணி எந்திரம் எடுத்து பிராணபஷ்டை பண்ணி நம்ம வந்து படித்து மந்திரம் படித்து அந்த எந்திரத்தை வந்து மேலே வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணுடைய பாவை வைக்கணும். அந்த கருங்காலி கட்டையில் பெண்ணோட இது வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை பத்தர் இருக்கு பார்த்தீங்களா, மல்லிகை பத்தர் அதில் ஊற்றிட்டு கீழே அந்த அந்த பொம்மையை அதுக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு அப்போ என்ன பண்ணணும் கட்டுறோம், பஞ்சவர்ண நூலெல்லாம் கட்டணும். நம்ம பஞ்சவர்ண நூலை போட்டு நல்லா இது கட்டி நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முச்சந்தியில போய் பணம் சுற்றுவாங்கல்ல, குழி சுற்றி தான் சில ஊரில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமத்தை அதிகமாக சுற்றுவாங்க.
அந்த இடத்துல போய் வெட்டி நைட்டில் தான் பண்ணணும். ஏன்னா பகலுக்கு இது பண்ண முடியாது. நைட்டில் தான் பண்ணி வெட்டி புதைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே பன்னி ரத்தத்தை விட்டுட்டு ஒரு கோழி க இது கருங்கோழி முட்டையை அதை போட்டு உடச்சிட்டு திருப்பி பக்கமாக வந்துடணும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தாயதும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் பொருளும் கொடுக்க தேவையில்லை. கரெக்டாக ஏழே நாளில் எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்சிடும். இது கை கண்ட முறை.